நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் வாழப்பாடி. வாழப்பாடிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கிபுரத்துக்கு முன்னாடி அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான லேஅவுட் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழி பார்த்திங்கன்னா வாழப்பாடிலேருந்து தம்மம்பட்டி போகிற வழிங்க. சூப்பரான ஒரு இடங்க. வாழப்பாடி பேரூராட்சி நியர்பையில் நமக்கு ஒரு பிரம்மாண்டமான லேஅவுட் அமைஞ்சிருக்குன்னா இந்த இடத்த நமக்கு சொல்லலாம். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இமிடியட்டாக நம்ம இங்கே வீடு கட்டி குடியேறத்துக்கு அற்புதமான இடம். உங்கள் முதலீடு கண்ணை மூட்டு போடலாங்க. ஒரே வருஷத்தில் ஒரு மடங்கு ஏறும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இடங்க இது. உங்களுக்கே தெரியும், இந்த தம்மம்பட்டி லைன் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. பக்கத்தில் சிங்கிபுரம், வாழப்பாடி நியர்பையில் இருக்குங்க. இப்போ நம்ம லேஅவுட்டுக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். மிக பிரம்மாண்டமாக நமக்கு ரோடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக. இன்னும் ஒரு 80% தான் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் 20%க்கு மேலே இன்னும் வேலை இருக்குது. இன்னும் செடியெல்லாம் சைடில் இன்னும் நிறையா வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட லைஃப் லாங் இந்த லேஅவுட் வந்து நமக்கு பராமரிக்கிறதுக்கு ஆள் போட்டிருக்கிறாங்க. நல்லா இபி வசதி இருக்குது, வாட்ரு வசதி இருக்குது. எனி டைம் நமக்கு இங்கே வந்து கேமரா வசதி இருக்குது. பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் அமைச்சிருக்கிறாங்க. எனி டைம் இங்கே ஒரு வாட்ச்மேன் இருக்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் இந்த லேஅவுட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாழப்பாடி நியர்பையில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான லேஅவுட்டு, அற்புதமான லேஅவுட்டு பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இடங்க. இதில் என்ன இன்னொரு அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர 23ஆம் தேதி வரலும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2400 ரூபா சதுரடி, 200 ரூபா கம்மி பண்ணியிருக்கிறாங்க. இந்த 23ஆம் தேதிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு 2200 ரூபா தான் வரும். அதுக்கு மேலே பண்ணுறவங்களுக்கு 200 ரூபா அதிகமாக தான் இருக்கும். இது வந்து கம்பெனி ஃபிக்ஸட் ரேட்டுங்க. இது யாரும் மாற்றம் கிடையாது, கம்மி பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் இடம் வாங்கும் போதே இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா ஒரு வருமானத்தோட ஒரு லாபத்தோடயே உள்ளே நீங்கள் வர மாதிரி இருக்கும். சூப்பரான எல்லாமே பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு, 23 அடி ரோடு இந்த மாதிரி தான் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். வந்து நேரில் விசிட் பண்ணால் தான் இந்த இடம் நமக்கு பிடிக்குமா பிடிக்காதா, வாங்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பொருத்தமான இடமா இல்லை வீடு கட்ட பொருத்தமான இடமான்னு உங்களுக்கு தெரியும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு என்ன வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். Okay, thank you.